பாஜக மாநில பொதுச் செயலாளர் பேராசிரியர் Rama Srinivasan T N news twenty போருக்கு கடந்த செவ்வாயன்று சிறப்பு பேட்டி கொடுத்திருந்தார். அப்போது தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு நிலவரத்தை மேற்கோள் காட்டி பேசும்போது, அமெரிக்காவில் துப்பாக்கி கலாச்சாரம் அதிகரித்திருப்பதால் பள்ளியில் ஒருவேளை யாரேனும் துப்பாக்கி கொண்டு வந்தால் அவர்களை எப்படி சமாளிப்பது என ஆசிரியர்களுக்கு சிறப்பு வகுப்பு நடத்தப்படும். அதேபோல் தமிழகத்திலும் ஆசிரியர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலை இருக்கிறது. அவர்களும் இதே நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள் என குறிப்பிட்டார். அவர் குறிப்பிட்டு இருபத்தி நான்கு மணி நேரம் கடப்பதற்குள் அரசு பள்ளி ஆசிரியர் பள்ளியில் வைத்தே கொலை செய்யப்பட்ட சம்பவம் தமிழகத்தின் நிலவரம் என்ன என்பதை பேராசிரியர் கூறியதை உறுதி செய்திருக்கிறது.
ரெண்டு வருஷத்துக்குள்ள மட்டும் ஆசிரியர்கள் தாக்கப்பட்ட சம்பவம் எவ்வளோ வந்து தெரியுமா? மாணவர்களால் வீடியோக்கள் எவ்வளோ வந்து சுத்துது தெரியுமா வைரலா? ஏன் வருது? ஏன் அந்த கேம்பஸ் டிசிப்ளின் இல்லாமல் போகுது? உங்கள் நிர்வாகம் எங்கே அப்போ? சரி, இந்த மாதிரி சம்பவம் பிரைவேட் ஸ்கூல் நடக்குதா? ஒரு தனியார் பள்ளிக்கூடத்தில் ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் டீச்சர்ஸ் எல்லாம் போய் அடிச்சிட்டாங்க ஸ்டூடெண்ட்ஸ், ஏதாவது வருதா? ஏன் கவர்மெண்ட் ஸ்கூலில் மட்டும் வருது? அதனால கவர்னன்ஸ் வந்து ரொம்ப பெரிய பிரச்சனை நம்ம திமுக அரசாங்கம். இது இது இதெல்லாம் ரோல் மாடலாக இருக்குது. இதெல்லாம் காமிங்க, udhayanithi எடுத்து காமிச்சு உங்கள் அப்பாவோட ஆட்சியில் இப்படிலாம் நடக்குதுப்பா, நீங்கள் இதுக்கு சேர்த்து சர்டிஃபிகேட் தர சொல்லு, உலகத்தின் சிறந்த ஆட்சின்னு.
இதுதான் பார்க்க வேண்டியது வரும். அங்கே பாராட்ட வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு.
நீங்கள் அமெரிக்காவில் சார் டீச்சர்ஸ் ட்ரைனிங்கில் ரெட் அலர்ட்டுன்னு ரெட் ட்ரில்னு ஒன்று இருக்குது. ரெட் ட்ரில்னு என்ன தான், திடீர்னு பாடம் நடத்திட்டு இருக்கிறப்பே ஒரு மாணவன் எழுந்து துப்பாக்கி நீட்டிட்டான்னு வச்சுங்க, கூட படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் நோக்கி துப்பாக்கியை போய் அங்கே வந்து துப்பாக்கியை ஸ்டூடெண்ட்ஸே கொண்டு போவான்.
ம்.
அங்கே வெப்பனுக்கெல்லாம் லைசன்ஸ்லாம் வேண்டாம், யாரும் வச்சுக்கலாம் வச்சுக்கலாம்.
துப்பாக்கி கலாச்சாரம் அதிகமா இருக்கு. ம்.
அப்படின்னா அந்த மாணவனை என்ன எப்படி ஹேண்டில் பண்ணுறது, எப்படி அவனை மடக்கி பிடிக்கிறது, அவனை அடித்து கடிச்சு கப்புன்னு ஒரு ஓரத்தில் நிறுத்துறது எப்படி, உடனே போலீஸுக்கு ஃபோன் பண்ணி அவனை வர வர சொல்கிறது எப்படி, இந்த மாதிரிக்கும் ஓரியன்டேஷன் கொடுக்குறாங்க. அதுக்கு பேர் ரெட் ட்ரில்னு பேர். போகிற போக பார்த்தா தமிழ்நாட்டில் பள்ளிக்கூடத்துலேயே சொல்ல வேண்டிய நிலைமை வந்துடும் ஆசிரியர்களுக்கு. ரெட் ட்ரில் இங்கே நீங்கள் வேணால் கருப்பு சிவப்பு ட்ரில்லுன்னு வச்சுக்கோங்க. அது அவன் சிவப்பு மட்டும் வச்சுருக்கான், நீங்கள் கருப்பு சிவப்பு ட்ரில்னு வச்சுக்கிட்டு சொல்லிக் கொடுங்க. மாணவர்கள் வந்து ஆசிரியர் தாக்குனா என்ன செய்யறது? அப்படி தான் சார் இருக்கு ஆட்சி. ஆசிரியர்களுக்கு பயம் இல்லைங்க, வீட்டில் அப்பா அம்மாவுக்கு மரியாதையும் இல்லை, பயமும் இல்லை. சரி, கடைசி அல்டிமேட்டாக போலீஸ்னால் அதுக்கும் பயம் இல்லைன்னா எ எங்கே இந்த சமுதாயத்தில் குற்றவாளிகளை எப்படி நட திருந்துவான்? ரவுடிகளுக்கு என்ன ஒரு செக் அண்ட் மெஷர் இருக்குது? ஒன்றுமே இல்லை. நல்லவனா நான் வாழ வேண்டிய அவசியம் என்னன்ற கேள்விக்கு எல்லாரும் போயிடுவான் சார். அப்புறம் நல்லவனா இருந்தால் அப்படி தான் அடி வாங்கிட்டு தெரியணும். இப்போ நம்மளும் ரெண்டு ரவுடித்தனம் பண்ணு அப்படின்ற இடத்துக்கு போயிடுவோம்.
ரவுடிசத்தை நோக்கி தள்ளக்கூடிய சூழ்நிலை உருவாகும்.
ஆமாம், நம்ம கண்ணு முன்னால் தவறு செஞ்சவங்க தண்டிக்கப்பட்டால் தானே ஒரு நம்பிக்கை ஒரு சிஸ்டத்தில். சிஸ்டத்து மேலே.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.